Nellai Nattukkozhi valarpu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலைப்பிலே பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி தலைப்புன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது அதிக அதாவது குஞ்சுகளை ஒரே கோழியில் எப்படி விட்டு நம்ம பராமரிக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ எதனால் ஃபஸ்ட் நம்ம அந்த மாதிரி விடணும் அப்படின்னாக்க, நம்ம நார்மலாக கோழி வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வளர்ப்பில் நீங்கள் கம்மியான கோ ஒரு குஞ்சுகளை ஒரு கோழியில் விடுவோம், ஒரு பத்து இல்லை பன்னெண்டு அந்த மாதிரி. பட் ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபார்மிங் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து கம்மியான குஞ்சுகளை விட்டு வளர்த்தீங்கன்னா அது செட் ஆகாது. ஸோ அந்த ரீசன் தான். ஸோ அது இல்லாமல் அதோட இடம் சேஃப் அப்படின்ற மாதிரி ஒரு பட்சத்தில் பார்க்கும்போது இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நான் அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இது மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க, ஒரே கோழியில் நிறைய குஞ்சுகளை விடணும் அப்படின்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரே நாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளை அடை வைக்கணும். ஸோ அப்போ தான் என்ன ஆகும்னா பொரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் பொரிக்கும். ஏன்னா இப்போ ஒரு சிலவங்க இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், இல்லை ஒரு அஞ்சு நாள் கழித்து அந்த மாதிரி கோழிகளை அடை வச்சு நீங்கள் பிரித்து விடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறையில் வந்து சாத்தியம் கிடையாது. ஸோ எதனால் அப்படின்னாக்கா பொரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோழிகள் ரெண்டு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து இந்த மாதிரி பொரிக்கும் போது அந்த குஞ்சுகளை வந்து அந்த கோழிகள் கண்டிப்பாக ஏற்றுக்காது. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வரும். ஸோ தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி ஒரு இது பண்ணிடாதீங்க. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக ஒரே நாளில் கோழிகளை அடை வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அதே மாதிரி பிரித்து விட்றது எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் கோழிகள் பொரிச்சுக்கிட்டு இருக்குன்னா ஒரே டைமில் தான். இப்போ நீங்கள் காலையில் கோழிகள் பொரிக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த டயத்தில் தான் வந்து குஞ்சுகளை பிரித்து விடணும். ஸோ காலையில் பொரிக்குது, நான் ஈவினிங் வந்து பிரித்து விட்டுக்கிறேன், இல்லை நான் நாளைக்கு பிரித்து விட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரின்னா பிரித்து விட்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி கோழிகளை பொறுத்த வரைக்கும் கோழிகளுக்கு எண்ணிக்கை தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு கோழியில் வந்து நீங்கள் பத்து குஞ்சு விட்றீங்க, ஸோ அதே மாதிரி கூட இன்னும் ஒரு பத்து குஞ்சு விட்றீங்க அப்படின்னா கோழிக்கு நம்ம பத்து தான் பொரிச்சோமே அப்படின்ற மாதிரி தான் கிடையாது. ஆனால் கோழிகளுக்கு எண்ணிக்கை தெரியாது, ஆனால் கலர் கண்டிப்பாக தெரியும். ஒரு கோழி வந்து வெள்ளை கலரில் குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு காலையில் பொரிச்சது அப்படின்னா ஈவினிங்கோ இல்லை அடுத்த நாளோ கொண்டு போய் அதில் கருப்பு கலரில் நீங்கள் ஒரு குஞ்சியை விட்டீங்க அப்படின்னாக்கா அது கண்டிப்பாக கொத்தியே கொன்னுரும். ஸோ இதுதான் நான் சொன்னேன் சேஃப்னு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி வளர்க்கும் போது என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு வந்து இடப்பற்றாக்குறை வரும். ஒரு நீங்கள் வந்து ஒரு சின்ன ரெண்டு கூடு தான் வச்சுருக்கீங்க, நான் அஞ்சு கோழி அடை வச்சுருக்கேன் அப்படின்னா அஞ்சுக்கும் தனித்தனியாக நீங்கள் கூடு ரெடி பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போது இந்த சேஃபுங்கிறது எப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் தனியாக விட்டுருப்பீங்க. ஒரு வேளை ஒரு குஞ்சு மாற்றி கூட அதோட இந்த தாய் இந்த தாய் கோழிக்கிட்ட அது போயிடுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதோட பக்கத்தில் அந்த கோழி குஞ்சுகளை வரக்கூடாது, அது கொத்தியே கொண்டு வரும். ஸோ அதனால் கோழி குஞ்சுகள் பொரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லா கலர்லேயும் ஒவ்வொரு கோழி குஞ்சை நீங்கள் அந்த கோழியில் விட்டுறணும். ஸோ கோழி இது மாதிரி மாற்றும் போது கண்டிப்பாக கோழி பக்கத்தில் இருக்கவே கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் எந்த கோழியில் விட போகிறீங்களோ அந்த ட்ரேயில் வந்து எல்லா கோழி குஞ்சுகளையும் முதல்ல எடுத்து வச்சிடணும். எல்லா கலர்லேயும் அதே மாதிரி ஒவ்வொரு கோழி குஞ்சு, கருப்பு, வெள்ளை, ப்ரௌனு, இந்த முதுகில் வரி போட்டது, கழுத்தறுத்தான் இருந்துச்சுன்னா அது, இல்லை வான்கோழி விட போகிறீங்கன்னா அது. ஸோ எல்லா குஞ்சுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கலரில் உள்ள எல்லா கோழி குஞ்சுகளையும் நீங்கள் அது உள்ளே விடணும். ஸோ அந்த மாதிரி விட்டுட்டு கோழிகளை முதல்ல வந்து நீங்கள் அந்த குஞ்சுகள் விடக்கூடிய இடத்துலேருந்து அப்புறப்படுத்திடுங்க. இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி என்ன பண்ணுவோன்னா, நம்ம எல்லா கோழி குஞ்சுகளையும் ஒரு சட்டியில் எடுத்து வச்சுருவோம். பொரிக்காத முட்டை இருந்துச்சுன்னா அதை தனியாக தூர எடுத்துருவோம். அதே மாதிரி கோழிகளை நம்ம என்ன பண்ணுவோம்னா கோழி கூட்டுகளை வெளியில் நம்ம விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, எந்த கோழியை இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோழி கூட்டில் இந்த இதில் உள்ள எல்லா கோழிகளையும் நம்ம வரிசை வரிசையாக வெளியிலே விட்டுருவோம். ஸோ அதுங்களுக்கு தெரியாது எந்த சட்டிலேயோ இல்லை எந்த இதில் விட போகிறோங்கிறது தெரியாது. எந்த கோழியை உள்ளே விடணுமோ அந்த ஒரு கோழியை மட்டும் நீங்கள் கதவை திறந்து விட்டு விடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த கோழியை நீங்கள் விடணுமோ அந்த கோழியை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுங்களை பொறுத்தவரை குஞ்சுகள் அவ்வளோதான். ஸோ இப்போ தான் பொரிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால் அது உள்ளே வந்து சட்டியில் இந்த மாதிரி உட்காந்துரும். நீங்கள் விட்டோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில கோழிகள் வந்து அதோட குஞ்சுகள் இல்லை அப்படின்னா கொத்த ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த டயத்துலேயே ஒன்று கோழியை மாற்றிடணும், இல்லையா அந்த குஞ்சுகள் ஏற்றுக்கிற மாதிரி வேறு மாற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இல்லை ஒரு வேளை நீங்கள் அஞ்சு கோழி அடை வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கோழியாக பிரித்து விடலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷனில். ஏன்னா இப்போ இது இந்த மாதிரி பிரச்சனையில் கோழிகள் ஏற்றுக்கல அப்படின்னா உடனே வந்து குஞ்சுகளை கொத்த ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இது கூட வேறு எதுவும் கோழிகள் இப்போ வந்துச்சு அப்படின்னா இங்கேயே சண்டை போட ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணலாம், அதுங்களுக்கு தெரியாமல் பொரிக்கிற இடத்துலேருந்து மட்டும் தூரம் எடுத்து கொண்டு போய் சட்டியில் ஒரு சட்டியில் வச்சு நம்ம அந்த மாதிரி கவுத்து வச்சிடணும். ஸோ இது மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இந்த மாதிரி நம்ம கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த அடைக்கோழிகள்லாம் தனியாக ஒரு இடத்துல எடுத்துட்டு ஸோ நீங்கள் கோழிகள் கூட விட்டிங்கன்னா அது தாராளமாக ஏற்றுக்கும். ஸோ இந்த மாதிரி விடும்போது என்ன ஆகும்னா எடை பிரச்சனை தீரும் ஒன்று. ரெண்டாவது மற்ற கோழிகள் கூட சண்டை போட்டு குஞ்சுகள் வந்து இறந்து போகாமல் பாதுகாத்துருக்கலாம். இது பிஸ்னஸ் மோட்டிவ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழிகள் மிச்சம். ஏன்னா நம்ம எல்லா கோழியும் அடை வைக்கும்போது நம்ம அடுத்த தடவை முட்டைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு முறையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி நண்பர்களே, thank you.